வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக மலர்ந்து இறை அருளால் எல்லோரும் ஆனந்தமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. கஜவதனா கருணா சதனா சங்கர பாலா லம்போதர சுந்தர கஜவதனா கருணா சதனா. கஜவதனா யானை முகத்தோன், கஜானனன்னு ஒரு பேர். ஏன்னு கேட்டா கஜமுகாசுரனை அழித்ததனால் அவருக்கு அப்படி ஒரு பேர் உண்டு. பாலச்சந்திராய நமஹ அப்படின்னு ஒரு போற்றி உண்டு. எப்படின்னு கேட்டாக்க, ஒரு முறை இந்த சந்திரனுக்கு ஒரு முனிவர் சாபம் போட்டுடுறார், நீ உன்னுடைய ஒளி இழக்க கடவாயின்னுட்டு. ஓடி வரார். யார்கிட்ட? விநாயகர்கிட்ட வந்து என்னுடைய ஒளி இழந்துட்டா என்னுடைய வாழ்க்கை என்ன ஆறுதுன்னு போது, கவலையப்படாத, நான் உன்னை என்னுடைய சிரசில் தரித்து கொள்கிறேன், யார் உன்னுடைய ஒளியை மங்கச் செய்கிறார்கள் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சிரசில தரிச்சதுனால பாலச்சந்திராய நமஹ, அந்த நெற்றிக்கு மேல சந்திரனை கொண்டவரே. அப்புறம் அவருக்கு தூமகேத்தவே நமஹ அப்படின்னு ஒரு நாமாவளி உண்டு. என்னன்னு கேட்டா, புகை வடிவில ஒரு அசுரன் வந்து எல்லாரையும் தாக்கினான். அனலாசுரன் கதை பார்த்துருக்கோம். இது தூமன் அப்படின்னாக்கா, தூம் அப்படின்னாக்கா புகைன்னு அர்த்தம். இந்த தூமகேது அப்படின்னாக்கா அந்த தூம அசுரனை இவர் அப்படியே ஒண்ணுமில்லாம புகஞ்சுன்னு இருந்தவனை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாரு. அதனால தூமகேத்தவே நமக அப்படின்னு ஒரு ஒரு அவருடைய நாமாவளிக்கும் ஒரு ஒரு அர்த்தமும் இருக்கு. அர்த்தம் இல்லாம அந்த பேரை வைக்கல. அப்புறம் சூர்பகர்ணாய நமஹ. சூர்ப அப்படின்னாக்கா முறம், முரத்தை போல் இரண்டு காதுகளை உடையவனே அப்படின்னு கேட்டாக்கா என்ன அர்த்தம்னு கேட்டா, நெருப்பு அக்னிக்கு ஒரு முறை இன்னொரு முனிவர் சாபம் போட்டார், நீ உன்னுடைய தணலை இழக்க கடவாய், உன்னுடைய கொடுமை இழக்க கடவாய் அப்படின்ன உடனே ஓடி வந்தார். விநாயகர்கிட்ட சொன்ன பொழுது, நீ கவலைப்படாத, நீ அருகில் நில் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முறம் போன்ற காதுகளை கொண்டு அந்த தணல், அந்த அவனுடைய சாபம் நீங்கிற வரைக்கும் அவர் வீசிக்கொண்டிருந்ததனால் தணல் தன்னுடைய அந்த கொடூரத்தை, அந்த கடுமையை இழக்கவில்லை. அதனால அவர் சூர்பகர்ணாய நமக, முறம் போன்ற காதை உடையவனே. அழகா சொல்லுவா, ஔவையார் நான்ற வாயும் நாலிரு புயமும். இந்த நாலு கைகளில் ஒரு கையில கோடாரி வச்சிருப்பார். கோடரிக்கு வடமொழியில பரசு அப்படின்னு பேரு. இந்த பரசுங்கிற ஆயுதத்தை பரமேஸ்வரன் பரசுராமருக்கு கொடுத்திருந்தார். அவர் அதை வச்சுட்டு இருந்தார். ஒரு முறை இந்த விநாயகர் சின்னதா சின்ன குழந்தையா கொழுக்கு முழுக்குன்னுட்டு அது கைலாசத்துல முன்னால இருக்கிறதுனால எல்லாரும் அது ஏதோ ஒரு குழந்தைன்னு நினைச்சிருவாங்களே தவிர அவர் முழு முதற் கடவுள் அப்படிங்கிறது சட்டுன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு முறை பரசுராமர் கைலாசத்துக்கு போய் சிவனை பார்க்க போன பொழுது இந்த குழந்தை போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏய் நீ யாரா பொடியனே அப்படின்ன பொழுது உங்களை போக விட மாட்டேன் அப்படின்ன உடனே பரசுராமர் என்ன பண்ணார், என் கையில் இருக்கிறது என்ன தெரியுமா, கோடரி. அதால நான் ஒரு நிமிஷம் விட்டேன்னாக்கா நீ என்ன ஆவ தெரியுமா, விட்டு பாருங்கோ அப்படின்னு அந்த குழந்தை சொன்ன உடனே அவரும் அந்த பரசுங்கிற ஆயுதத்தை போட்டார். போட்ட போது விநாயகர் நினைக்கிறாரா, இது எங்க அப்பா கொடுத்த ஒரு ஆயுதம், அது என்ன ஒன்றும் செய்யாதுன்னு தெரியும், இருந்தாலும் எங்க அப்பா கொடுத்ததுனால அந்த ஆயுதத்திற்கு நான் மரியாதை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கையில பிடிச்சுட்டாராம். இதை பரசுராமர் எதிர்பார்க்கல. இத்துணூண்டு குழந்தை, நான் என்னை யாருன்னு தெரியாம நானும் சொல்லியிருந்திருக்கலாம், நான் உங்க அப்பாவை பார்க்க போறேன்ப்பா, இல்லை நீ யாருப்பான்னு கேட்டிருந்தா நான் தான் சிவனுடைய மகன் பார்வதியோட மைந்தன்னு சொல்லியிருந்தாக்கா பர்மிஷன் கேட்டுன்னு போயிருக்கலாம். யாரோ ஒரு குழந்தை நிற்கிறதுன்னு சொல்லிட்டு நான் போனேன், இப்போ இந்த கோடாரி எனக்கு இல்லை, அது உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதனால தான் பரசுன்னு அவர் கோடாரி வச்சிருப்பார். இந்த கையில் பாசம் வச்சிருப்பார். பாசம்னா பாசக்கயிறு. இந்த பாசத்துக்கும் நாம ஒருத்தர் மேலே வைக்கிற பாசத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த பாசம் என்னன்னு கேட்டாக்கா, நாம் இறக்கும் தருவாயில் யம பாசம். யமன் வந்து இந்த பாசக்கயிறை வீசி நம்மளுடைய உயிரெல்லாம் இழுப்பானாம். ஆனால் விநாயகர் கையில் இருக்கிற பாசம் என்ன செய்யும்னு கேட்டால், யாரு தலை தெறிக்க ஓடி தருதலைத்தனமாக கண்ணா பின்னான்னு வாழ்க்கையை நடத்துகிறானோ அவன் மட்டும் ஒரு முறை விநாயகரை கும்பிட ஆரம்பித்து விட்டால் இந்த பாசக்கயிறை போட்டு அவனை அருகில் இழுத்து கொண்டு அவனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி விடுவார் அப்படிங்கிறது புரியுது. அப்புறம் ஒரு கையில மோதகம் வைத்திருப்பார், சில ஊர்ல மாம்பழம் வச்சிருப்பார், ஒரு கையால அபயஹஸ்தம், நீங்க கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு இதை வச்சிருப்பார். இந்த நாலு கையோட ஒரு தும்பிக்கை, தும்பிக்கையோட நுனியில பார்த்தீங்கன்னாக்கா அமிர்த கலசம் வச்சிருப்பார். இப்படிப்பட்ட ஒரு அழகான அந்த உருவத்தை நீங்க யோஜனை பண்ணி பாருங்களேன். இது என்ன தெரியுமா? ஓம் அப்படிங்கிற பிரணவ ஒலியின் வரி வடிவம், ஒலி வடிவின் வரி வடிவம். என்ன ஒலி? ஓம்னு சொல்றோம் இல்லையா, அது எங்கே இருந்து? அந்த நம்மளுடைய ஆறு ஆதாரத்துல குண்டலினி சக்தி ஆரம்பிக்கிற இடம்தான் மூலாதாரம். மூலாதாரம் கணபதிக்கு உரியது. இந்த ஓ அவ்வளோ நேரம் சொல்லி இது சகசிராரம் வரைக்கும் வரணும். அதுதான் அந்த யோகம். அப்போ அந்த விநாயகர் ஓம் அப்படிங்கிற பிரணவத்தை எப்படி உங்களுக்கு வரி வடிவத்தில் காட்ட முடியுமானா முடியும். இப்போ நீங்கள் எப்படி ஒரு கற்பனை பண்ணிக்கணும்னா, இந்த உடஞ்ச கொம்பு இருக்குல்ல, வலது தந்தம் உடஞ்சிருக்குல்ல, அங்கே ஒரு சுழி போட்டுக்கங்க. சுழி போட்டுட்டு அவருடைய காது வழியாக எடுத்துட்டு போய் அவருடைய கிரீடம் வழியாக போய் அப்படியே இந்த காது வழியாக வந்து தோள் வழியாக இறங்கி அந்த அடுத்த கம் தந்தம் இருக்குல்ல, இந்த அடுத்த தந்தத்தின் வழியாக வந்து இந்த தும்பிக்கையோடு சேர்ந்து இந்த அமிர்த கலசம் இருக்கிற இடத்துல நீங்கள் முடிச்சிங்கன்னா, இப்போ நான் உங்களை வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாமல், ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சதா இல்லையா, ஒரு வரி வடிவம் இங்கேருந்து ஆரம்பித்து அவருடைய கிரீடம், காது, தோள் எல்லாம் சேர்ந்து அப்படி கீழே வரும்பொழுது ஓம் நம்ம தமிழ் எழுத்து எழுதுகிறோமே அதோட வரி வடிவம். வேற எந்த தெய்வத்தையும் நீங்கள் இந்த பிரணவத்தில் கொண்டு வர முடியாது. சரி, பிரணவ பொருளாக இருக்கலாம், ஆனால் ஓம் அப்படின்னா என்ன? பிரணவ பொருள். இந்த பிரணவ பொருளுக்கு எப்படி ஒரு வடிவம் கொடுக்கலான்னா விநாயக மூர்த்தி தான். இவருக்கு கையில் மோதகம் இருக்குன்னு சொன்னேன், மாம்பழம் வச்சிருக்கிறாங்க. இப்போ சில ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த ஊரில் என்ன கிடைக்குமோ அதை கூட வைக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அந்தந்த சிற்பிக்கு என்ன தோன்றதோ அந்த மாதிரி கூட செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இந்த நான்கு கைகள், நல்ல பேழை வயிறு, காலை மடித்து உட்கார்ந்த அந்த உருவம், சின்ன கண்கள், அவ்வளோ பெரிய உருவத்திற்கு சின்ன கண்கள் போரும். அதாவது இந்த ஒரு மைக்ரோ அளவுன்னு சொல்லுவாங்களே, இத்துணூண்டுக்குள்ளே இருந்து இந்த அண்ட சராசரமும் அவரால் பார்க்க முடியும். அங்கே என்ன நிகழ்கிறதுங்கிறதையும் அவருக்கு தெரியும். யாரை எந்த இடத்தில் எப்பொழுது வைக்க வேண்டும் என்பதும் அவருக்கு தெரியும். அதனால தான் விநாயகனை கும்பிட்டுட்டாக்க நீ தப்பா போனா கூட அவர் தப்பாக்க மாட்டார், அவர் அதை சரியாக்கி விடுவார். அதுக்காகத்தான் எப்பொழுதுமே விநாயகர் விநாயகர் விநாயகர்னு அவரை முதல்ல கும்பிடணும் அப்படிங்கிறது ஒரு கதை. இன்னொன்று, ஒரு திருடனுக்கு விநாயகர்கிட்ட பக்தி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அட என்னங்க நீங்கள், அவர் என்ன கூட்டு களவாணியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, ஒரு புலவர் என்ன பண்ணாரா, ஒரு ராஜா கிட்ட போய், இந்த ராஜா கிட்ட போய் பாடுறதுன்னா எப்படி தெரியுமா, இப்போ நம்ம ஜால்ரா போடுற அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி துதி பாடுறது. அவன் நல்லாவே இருக்க மாட்டான் அந்த ராஜா. ஆனால் நீ போய் ஆஹா மன்மதனை போல் இருக்கிறாய், நீ அப்படி ஆட்சி செய்கிறாய்னாக்கா உடனே என்ன பண்ணுவான், கொஞ்சம் காசு பணம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து ஆஹா, அதாவது நம்மளை பற்றி யாரான்னு புகழ்ந்தா நமக்கு ஒரு கர்வம் வரும். அப்போ என்னத்தை செய்யறதுன்னு தெரியாது, எல்லாத்தையும் கொடுப்போம். ஆனால் இதையே நீ இறைவனை புகழ்ந்தால் உனக்கு எது தேவையோ அதை தான் கொடுப்பார். அவர் உடனே மகிழ்ந்து போய் கண்டதையும் கொடுத்துட மாட்டார். உனக்கு எது தேவை நீ ஆனால் துதிப்பாடுவது எல்லா தெய்வங்களுக்கும். அதனால தான் நம்ம போற்றி சொல்கிறோம். போற்றி ஏன் சொல்கிறோம்? அவங்களுக்கு அது பிடிக்கும். ஏன்னா ஒரு பக்தன் சொல்லுகிறான்னுட்டு. சரி, இந்த புலவர் என்ன பண்ணாரு? நல்ல காசு பணம் பொதி சோறு எல்லாம் ராஜா கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறான். இவர் இப்படி வந்தார். வந்த இடத்துல இந்த ராஜா நல்லவன், நமக்கு நல்ல பொன்னாடையெல்லாம் போத்தி நல்ல பொதி சோறு கொடுத்து காசும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்னு சொல்லிட்டு இந்த மூட்டையை அங்கே எங்கேயாவது வைக்கலான்னு பார்த்தபோது ஒரு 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 கோவில், ஒரு சின்ன கோவில். அங்கே போய் பார்த்தாக்கா உள்ள பிள்ளையாரப்பன். பிள்ளையாரப்பா, என் மூட்டையை இங்கே வைக்கிறேன், தோ நான் வந்துடுறேன், இந்த அந்த குளத்துல போய் கை கால் கழுவிக்கிட்டு, இன்றைக்கி நாம் சொல்கிறோம் இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னால் கை காலை கழுவுங்கள்னுட்டு, அன்றைக்கெல்லாம் அதைத்தான் செஞ்சாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால் கை கழுவி வாய் கொப்பளிச்சுட்டு அப்புறமா தான் வருவாங்க. குளத்துல போய் அவர் கை கால் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிட்டு அப்படி படி ஏறி மேலே வந்து பார்த்தா அந்த மூட்டையை காணோம். அதுக்குள்ளே என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு திருடன், அந்த ஊர் திருடன் வச்சுக்கோங்களேன், எங்கே யார் ஏமாந்தவங்க இருப்பான்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். பார்த்தா ஒரு மூட்டை இருந்தது, அதை எடுத்துட்டான். இது நல்ல பொன்னாட மூட்டையா, உள்ள என்னெல்லாமோ இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டான். இவன் எடுக்கவும் அந்த புலவர் படி ஏறி மேலே வரவும் சரியா இருந்ததா, இவன் ஓடி போய் பிள்ளையாருக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிட்டான். இந்த பிள்ளையாருக்கு பின்னால் ஒளிஞ்சான். இவர் வந்து பார்த்துட்டு, ஏன்பா உன்னோட ஜாதி புத்தி உனக்கு போகலையே அப்படிங்கிறாரு. அது என்னது இது? உன்னுடைய குலம் என்ன? திருட்டு குலம், அதான் நீ என்னோட பொதி சோத்து மூட்டையை திருடிட்ட அப்படின்னுட்டு அவருக்கு அந்த கோபத்தில் பசியில தமிழில் பாவா வந்துச்சான். தம்பியோ பெண் திருடி, தாயாருடன் பிறந்த மாமாயன் வம்பனோ நெய் திருடி, மூத்தவனும் நம்பால் முடிச்சவிழ்த்தான் என் செய்வேன் உங்கள் கோத்திரத்துக்கு உள்ள குணமே. பிள்ளையார் பேசாம சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தாராம். புலம்பி தள்ளிட்டாராம். ஆமாம், இப்படித்தான் வள்ளியை திருடி நான் உன் தம்பி, நீ வேற உனக்கு உதவி பண்ணின, உங்கள் மாமா வீடு வீடா போய் உரியில போய் வெண்ணையை திருடினா அதுவும் உலகம் ரசிச்சுக்கிட்டு தான் இருந்தது. இன்னைக்கு நீ என்னோட பொதி மூட்டையை எடுத்துக்கிட்ட பாத்தியா, எவ்வளவு சாப்பிட்ருக்க, உனக்கு வயிறில் எவ்வளவு இருக்கு, இருந்தாலும் எனக்கு கிடைச்ச அந்த பொதி சோறு தானே உனக்கு பிடுங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பொறுமை கொண்டே பசி வேகத்தில் அவர் திட்டின உடனே, தமிழில் திட்டின உடனேவே அந்த திருடன் அங்கேருந்து வந்தான். வெளியில வந்தான். ஏ புலவரே, சும்மா நிறுத்தும், உங்களுக்கு யாரோ திருடிட்டான்னா திருடினவனை திட்டுங்க, அவன் கையில தான் அந்த மூட்டை இருக்கு. அவன் சொல்றான், திருடினவனை திட்டுங்க, அதுக்காக நான் கும்பிடுற என்னோட பிள்ளையாரை திட்டினீங்க நொறுக்கிப்படுவேன் உங்களை. ஏண்டா நீ என்னுடைய மூட்டையும் திருடிக்கிட்டு உனக்கு சகாயம் பண்ற அந்த பிள்ளையாரையுமா நீ காப்பாத்துவ அப்படின்ன பொழுது அவன் சொன்னான், இல்லை நான் எப்பொழுதும் எங் எனக்கு குலத்தொழிலே திருடன் தான். நீங்கள் சொன்னீரே கண்ணன் மாதிரி தான் முருகன் மாதிரி தான், எனக்கு இதுதான் தொழில், கன்னம் வைத்து நான் திருடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மூட்டை இருந்துச்சு நான் எடுக்க வந்தாக்க நீங்கள் என்ன அவரை போய் அந்த திட்டு திட்டுறீங்க, அவரை தம்பியை திட்டுறீங்க, மாமனை திட்டுறீங்க. பொதுவாக நமக்கு எப்போ ரோசம் வரும் தெரியுமா? நம்மளை முட்டாள்னு சொன்னால் பரவாயில்ல, உங்கள் அப்பன் கூட முட்டாள் தான், உங்கள் தாத்தா முட்டாள், உங்கள் குடும்பமே முட்டாள், அப்படியெல்லாம் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இன்னும் ரொம்ப கோபம் வரும். இதுதான் இந்த உலக நீதி, உலக இயற்கைங்கிறது. அதை நியதி அப்படிங்கிற பொழுது ஒரு திருடனாக இருந்தாலும் பிள்ளையார் மேலே இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கிற பொழுது, ஒரு திருடன் தான் செய்கிற தொழில் தப்புன்னு தெரிஞ்சு கூட பிள்ளையாரை கும்பிடுறான்னா நாமெல்லாம் கண்டிப்பாக கும்பிட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? பிள்ளையாரை பற்றி ஒரு கதையா ரெண்டு கதையா சொல்லிக்கிட்டே போகலாம். மதுரையில் பார்த்துருக்கீங்களா, முக்குருணி விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார். ஆனால் தெப்பக்குளத்துக்கு அந்த பொற்றாமரை குளத்துக்கு இந்த பக்கத்தில் ஒருத்தர் இருப்பார். அவர் பேரு சித்தி விநாயகனே ஏ உந்தன் செஞ்சரண மலரை தஞ்சம் என்று நம்பினேன் சித்தி விநாயகனே. சக்தி அங்கையர்கண்ணி சந்நிதிக்கு எதிர் சூழும் சற்பனை மிகும் பொற்றாமரைக்கரை தன்னில். அது வந்து சின்ன விநாயகராக இருப்பார். இந்த முக்குருணி விநாயகருங்கிறவர் நல்லா உயரமாக பெரிய ஆகிருதியாக இருக்கும். அது வந்து சிவன் கோவிலுக்கு சுந்தரேஸ்வரருடைய சன்னதிக்கு போகிற வழியில் இருக்கும். முக்குருணி அப்படின்னா என்ன? அவர் பேர் ஏதா வேற தானே வைக்கக்கூடாது, ஏன் முக்குருணி விநாயகர் அப்படின்னு வச்சுருக்காங்கன்னா மதுரையில் அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். என்னன்னு கேட்குறீங்களா? திருமலை நாயக்கர் மீனாட்சி அம்மன் கோவில் கட்டுவதற்காக அந்த ஒரு இடத்துல மண்ணெல்லாம் தோண்டினாங்களாம். அந்த இடம் தான் வண்டியூர் தெப்பக்குளம். எங்கே மண்ணை தோண்டினாங்களோ அந்த இடத்துல பெரிய தெப்பக்குளம் இருக்கு இப்போ. அந்த இடத்துல ஒரு பெரிய விநாயகர் கிடைச்சாராம். அதை அப்படியே கொண்டு வந்து, இவங்க யாரும் செய்யலை, அப்படியே கிடைச்ச பிள்ளையாரை கொண்டு வந்து அந்த கோவிலில் வச்சு, எப்பொழுதுமே பெரிய உருவமாக இருந்தாக்க அதுக்கு படைக்கிறதும் பெருசாக இருக்கணும்ல. இப்போது நம்ம வீட்டில் செய்கிற போது இருபத்தோரு கொழுக்கட்டை செய்கிறோம், கோவில்களில் செய்கிற போது நூற்றி எட்டு செய்கிறாங்க, ரொம்ப பெருசாக செய்கிற போது ஆயிரத்தெட்டு கொழுக்கட்டை கூட செய்கிறாங்க இல்லையா? அப்படி அந்த பிள்ளையாருக்கு படைக்கிற கொழுக்கட்டை முக்குருணி. பாண்டிய நாட்டு அளவின்படி ஒரு குருணி அப்படின்னாக்கா ஆறு படி அரிசி.
ஒரு படி அரிசி இல்லை, ஆறு படி அரிசி, ஆறு இன்ட்டு மூணு பதினெட்டு முக்குருணி. அதை என்ன பண்ணுவாங்க, அதை நல்லா ஊற வச்சு அதை இடித்து அந்த மாவில் எள்ளு, தேங்காய், பொட்டுக்கடலை, வெல்லம், நெய் எல்லாத்தையும் கலந்து ஒரு துணியில் அப்படியே மூட்டையாக கட்டி அது வேகும் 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 அவ்வளவு நல்லா அதை வேக வச்சு அதுக்கு ஒரு காவடி கட்டுவாங்க. எப்படி பாருங்க, அந்த சிவாச்சாரியர்கள் ஒரு காவடி கட்டி அதில் ஒரே குழக்கட்டை மாதிரி. நான் கூட நினச்சேன், என்னப்பா இது இவ்வளோ பெரிய குழக்கட்டையாக இருக்குன்னு. இல்லை, அந்த துணி, ஒரு புது துணியில் அதை அப்படியே கட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப மேளதாளத்தோட பக்தியோடு எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே முக்குருணி பிள்ளையாருக்கு படைக்கிறது தான் இந்த முக்குருணி கொழக்கட்டை. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா அந்த கொழக்கட்டையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் கிடைக்கும். அதில் அரிசி மாவு இருக்கும், பொட்டுக்கடலை இருக்கும், தேங்காய் இருக்கும், எள்ளு இருக்கும், நெய் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து மொத்தமாக வேக வச்சது தான் இந்த முக்குருணி பிள்ளையாருக்கு படைக்கிற பெரிய கொழக்கட்டை, ஏக மோதகம் அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் படைப்பாங்க. நான் ஏன் இதெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு கேட்டாக்கா, ஏதோ விநாயகர் சதுர்த்தி வருது, ரெண்டு அருகம்புல்ல போட்டோமா, நாலு பழத்தை வச்சோமா, கும்பிட்டோமாங்கிறது இல்லை. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு மதுரையில் இந்த மாதிரி இருக்கிற முக்குருணி பிள்ளையார் இருக்கார்ல, மதுரையில் முக்குருணி பிள்ளையாரை காட்டுற போது அந்த கதை சொன்னேனே அந்த பிள்ளையார் தான் இதுங்கிறத நீங்கள் சொல்லணும். எல்லாருக்குமே இப்படி ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி தான் நம்ம நாட்டு கதைகளும் புராணங்களும் எல்லா ஊர்லேயும் பரவி இருக்கிறதுக்கு காரணம் இந்த வாய்மொழி கதைகள். இதற்கெல்லாம் சக்தி தர்றவரே அந்த விநாயகர் தான். அவருக்கு தமிழ் பிடிக்கும், தமிழ் பேசுகிறவர்களை பிடிக்கும், தமிழை நினைப்பவர்களை பிடிக்கும். ஏன்னா முருகன் தமிழ் கடவுள், ஆனால் முழுமையான தமிழ் கடவுள்னாக்க இந்த விநாயகர் தான். முக்குருணி பிள்ளையார் பற்றி கதை கேட்டோம். குட்டு வாங்கின பிள்ளையார் பற்றி உங்களுக்கு தெரியுமா? பிள்ளையாருக்கு நாம தான் குட்டிப்போம். மூணு தரம் குட்டிக்கிட்டாக்கா இங்கே இருக்கிற நரம்பு அப்படியே தூண்டப்பட்டு நமக்கு உத்வேகம் புத்துணர்ச்சி வரும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. இந்த திருச்சியில் மலைக்கோட்டையில் ஒரு பிள்ளையார் இருக்கிறார்ல, உச்சி பிள்ளையார். அவருக்கு தலையில் ஒரு ஆள் குட்டிட்டாரு. உச்சி பிள்ளையாருக்கே தலையில் ஒருத்தர் குட்டினார் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம். அவருக்கு குழைக்கட்டை படைப்பாங்களே, அது என்ன வெயிட் தெரியுமா? நூற்றி ஐம்பது கிலோவாம். சரி, அவர் தலையில் குட்டினது யாரு தெரியுமா? அயோத்தியாவில் ராமர் ராவண வதமெல்லாம் முடிஞ்சு அழகாக போய் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறார். அதுக்கு விபீஷணன் வந்திருக்கான். இலங்கையிலிருந்து விபீஷணன் வந்திருக்கான், பக்தன் தானே. அவன் வந்துட்டு நான் போகும்பொழுது சுவாமி எனக்கு அப்படின்னு இழுக்கிறான். என்ன வேணும் அப்படின்னு கேட்குறார். நீங்கள் பூஜை பண்ணுறீங்கல்ல, அந்த ரங்கநாதரை எனக்கு கொடுக்கணுமே அப்படின்ன உடனே ராமர் சரி பக்தன் தானே கேட்குறான்னு சொல்லிட்டு அந்த ரங்கநாதரை அவர் கையில் கொடுத்துறார். இதை கீழே வைக்காத, கீழே வச்சேன்னா அப்புறம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்படியே கையிலேயே எடுத்துட்டு வரான். இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, திருச்சியிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு கொஞ்சம் தூரம் தான். அவன் திருச்சி வரைக்கும் வந்துட்டான். இப்போ நம்ம திருச்சிரப்பள்ளிங்கிறோமே அது வரைக்கும் எடுத்துன்னு வந்துட்டான். அந்த நேரத்தில் திடீர்னு அவனுக்கு சந்தியாவந்தனம் பண்ணுற நேரம். காவிரி கரையை பார்த்த உடனே இதை யார்கிட்டயான்னு கொடுத்துடலாமே, கீழே தானே வைக்கக்கூடாதுன்ன பொழுது அவங்க ஒரு சின்ன பையன் வந்தானா. இங்கே வா தம்பி, இதை கொஞ்ச நேரம் நீ கையில் வச்சுக்கிறியா, நான் போய் கை கால் கழுவி சந்தியாவந்தனம் மாலை பூஜையை முடிச்சுட்டு வந்துடுறேன். அப்போ இவன் இந்த சொல்கிறது இந்த குழந்தை, நான் பார்ப்பேன், கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருப்பேன், அப்புறம் கனம் தாங்க முடியலன்னா நான் கீழே வச்சுருவேன், என்ன சரியா அப்படின்னுது. சரி அப்படின்னுட்டு அவன் இதோ போயிட்டு வந்துடுறேன்னு போனான் பாரு. பார்த்துட்டே இருந்தவர் அவர் கீழே வச்சுட்டு ஓடியே போய்டுறார். அங்கேருந்து வந்து பார்த்தாக்கா எடுக்க முடியல. இதே மாதிரி ராவணனுக்கும் நடந்தது. அதை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். கோகர்ணத்தில் நடந்த கதை அப்புறம் சொல்கிறேன். இவர் பார்க்குறார், ஏண்டா கீழே வச்ச, இங்கே வாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பிடிக்க ஓடுறான் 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 ஓடுறான். இது கிடு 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 கிடுன்னு மலை மேலே போயிடுது. இந்த குழந்தை அந்த உச்சி பிள்ளையாரா அங்கே போய் உட்காந்து தான் யாருன்னு காட்டின உடனே அவன் அந்த குட்டிடுறான். விபீஷணன் ஒரு குட்டை விட்ட உடனே தான் அவர் தான் யாருன்னு காட்டின உடனே அவன் ரொம்ப தப்பு, நான் தெரியாதனமாக பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுடுங்கோ அப்படிங்கிறான். ஆனால் இன்றைக்கும் அந்த இடத்துல ஒரு புடப்பு இருக்கும். அந்த தீபாராதனை காட்டுற போது சொல்லுவாங்க, விபீஷணன் குட்டினதுனால விநாயகருக்கு இங்கே ஒரு புடைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நாம் ஆனால் இங்கே குட்டிக்கிறது இல்லையே, இங்கே குட்டிக்கிறோம். இங்கே குட்டி கொண்டால் நமக்கு நல்ல சக்தி வரும், அந்த புத்தி தீக்ஷண்யம் வரும், இங்கே இருக்கிற நரம்பு தூண்டப்படும் அப்படின்னு சொல்லப்படுறது. இன்னும் நிறைய கதை சொல்ல போகிறேன். இன்னைக்கு இவ்வளோ கதை சொல்லியிருக்கேன் இல்லையா, மீதி நாளைக்கு. வணக்கம்.